ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருந்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். 1 நாளாகமம் 5:20. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த பகுதியில் நம்ம பார்க்கிறோம், இவர்கள் யார் என்றால் ரூபனுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள். அது மாத்திரமல்லாமல் ரூபன் புத்திரர், காத்து புத்திரர், மனேசாயின் பாதி கோத்திரத்தார் இவர்கள் எல்லாம். இவர்கள் ஆரம்ப காலத்தில் இவர்கள் யுத்தம் என்றால் என்னன்னு தெரியாது. யுத்தம் பண்ணுவதற்கான வகைகள், அனுபவங்கள் இவர்களுக்கு கிடையாது. ஆயுதங்கள் கூட இவர்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த ஆரம்ப காலத்தில் நடக்கின்ற ஒரு காரியம். அப்போ இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிறு சிறு யுத்தங்களை அவர்கள் செய்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, யுத்தங்கள் செய்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது யுத்தத்துக்கு அவர்கள் சித்தமாக இருக்கும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யுத்தம் நடக்கும்பொழுது கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்குறாங்க. இங்கே வேதவசனம் சொல்கிறது, அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று. அப்போ யுத்தம் நடந்துனே இருக்குது, அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவரே, எங்களுடைய பலன் அல்ல, எங்களுடைய ஞானம் அல்ல, எங்களுடைய வீரர்கள் அல்ல, எங்களுடைய திறமைகள் அல்ல, நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கிறோம், இந்த யுத்தத்தில் எங்களுக்கு ஜெயத்தை கொடுங்க என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற கஷ்டங்கள், போராட்டங்கள், வியாதிகள், வறுமைகள், தனிமைகள், சூழ்நிலையில் நாம் அந்த சூழ்நிலைகள் மத்தியில் தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். இரண்டாவது, நாம் நம்பிக்கையுடையவர்களாய் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்போ அந்த நம்பிக்கையோடு நம்ம கூப்பிடும்பொழுது கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுகிறார், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, 22வது வசனம் சொல்கிறது, யுத்தம் தேவனால் நடந்தபடியினால் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள். அப்போ நீங்கள் யுத்தத்தின் மத்தியில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். இங்கே அவர்கள் யுத்தம் பண்ணதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, 50,000 ஒட்டகங்களையும் 2,10,000 ஆடுகளையும் 2,000 கழுதைகளையும் மனுஷரில் லட்சம் பேரையும் அவர்கள் பிடித்தார்கள். ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை அவர்கள், வெற்றி அவர்கள் பெறுகிறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் யுத்தம் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளில் கர்த்தரை நம்ம கூப்பிடணும். ஆண்டவரே, இந்த பிரச்சனைகள், இந்த கவலைகள், இந்த வியாதிகள், இந்த போராட்டங்கள், இந்த தனிமைகள், இந்த கடன் பிரச்சனை, ஆண்டவரே நீங்கள் வாங்க, எனக்காக யுத்தம் பண்ணுங்க என்று நீங்கள் கர்த்தரை கூப்பிடும் பொழுது, விசுவாசமாய் நீங்கள் கூப்பிடும்போது, நம்பிக்கையாய் கூடும்போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, யுத்தத்தின் மத்தியில் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய ஆண்டவர் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் மத்தியில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறது மாத்திரமல்ல, நம்பிக்கையாய் நாங்கள் கூப்பிடும் பொழுது எங்களுடைய விண்ணப்பத்துக்கு நீர் பதில் தந்து எங்களுக்காக யுத்தம் செய்து ஜெயத்தரை தருகிற தேவனாக இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்து. எங்களை அப்படியாக உம்முடைய ஆண்டவரே விசுவாசத்தில் எங்களை நடத்தும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.